வணக்கம் தோழர்களே. இயக்குனர் இமயம் bharathiraja அவர்களின் செல்வ மகன் திரைத்துறையிலும் இல்லறத்திலேயும் சமூகத்திலும் நல்ல முறையில் பாடுபட்டு கொண்டு தன் ஆர்வமான ஒரு தொழிலை தந்தைக்கு துணையாக இருந்து வந்தவர் திடீரென்று மறைந்து விட்டார் என்ற செய்தியை கேட்டவுடன் உள்ளபடியே மனது ஒடிந்து போனது. இந்த நாள் மிகவும் துக்க நாளாக இருக்கிறேன். ஏனெனில் தமிழ் திரை உலகத்தை அப்படியே ஒரு காம்பவுண்டுக்குள்ளே இருந்து கிராமத்தில் கொண்டு போய் வைத்து தமிழர்களை உள்ளம் கனிய வைத்த ஒரு மாபெரும் கலைஞன், கல்லை கனியாக்கக்கூடியவன், ஒரு கனியை சிற்பமாக்கக்கூடியவன், களிமண்ணை நடமாட விடக்கூடியவன், எந்த கதாபாத்திரம் மனதில் நினைக்கிறதோ அதை யாரை வைத்து வேணாலும் எடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் படைப்பாளன் bharathiraja அவர்களின் மகன். அவருக்கு நிம்மதி இல்லாமல் இந்த வாழ்க்கை அவருக்கு முடிந்திருக்கிறது. அவருடைய மகன் manoj மறைந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் பிறந்தவர் manoj. அவர் மிகவும் தந்தைக்கு துணையாக இருந்து அதே திரைத்துறையிலேயே இயக்குனராக வேண்டும் ஆசைப்பட்டவர் manoj. வந்து அப்பா மாதிரியே இயக்குனராகும்னு அவர் நினச்சி தான் அவர் படிப்பை முடித்து வந்த காலகட்டத்தில் அவர் முழுமையாக ட்ரெயின் பண்ணார். உடனே bharathiraja அவர்கள் என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, மணிரத்னத்திட்ட போய் போய் அசிஸ்டண்ட்டாக நீ போய் பாருப்பான்ருக்கிறார். அவர் அசிஸ்டண்ட்டாக அங்கேருந்து வேலையை பார்த்து முடிச்சுட்டு வரும்போது உடனடியாக ஒரு படத்தை த தயாரிக்கணும், டைரக்ஷனும் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்பாட்ட கேட்குறாரு. அப்போ பாம்பே படத்தில் வந்து அவர் அசிஸ்டண்ட்டாக அவர் இருக்கிறாரு. bharathiraja ஏற்றுக்கொள்ளவில்லை. டைரக்ஷன் எவ்வளவு பெரிய கஷ்டங்கிறது உனக்கு தெரியும், என் கூட புரட்சிக்கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நடித்த தமிழ்ச்செல்வன் படம் வரைக்கும் இருந்திருக்கிறியே, டைரக்ஷன் எவ்வளோ கஷ்டங்கிறது உனக்கு தெரியாதாப்பா, வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். இல்லை, நான் டைரக்ஷன் பண்ணியே ஆகணும்னு சொல்லி அவர் சொன்ன உடனே அவர் சொல்லியிருக்கிறாரு, நீ வந்து நான் ஒரு நடிகனாகணும்னு தான் தேனியிலேருந்து அல்லி நகரத்திலேருந்து சென்னைக்கு வந்தேன், என்னால் முடியலை, ஒன்றவாவது ஒரு நடிகனாக பார்க்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன், நீ டைரக்ஷனுக்கு போகணுங்கிறியே அப்படின்னு சொன்ன உடனே அமெரிக்காவில் ஃப்ளோரிடாவில் இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டிக்கு படிக்க வச்சு நடிப்பு அந்த கலை எல்லாம் சொல்லி கொடுத்து அதில் பட்டம் பெற்று திருப்பி வந்தவரைத்தான் அவர் தாஜ்மஹால்ங்கிற படத்தில் நடிக்க வைக்கிறார். தான் கல்லுக்குள் ஈரம் என்ற தலைப்பில் நடித்து தோல்வியை கண்டடைந்த bharathiraja கல்லை கடவுளாக்குவதைப் போல ரோட்டில் போகிறவரெல்லாம் நடித்து அவார்டு வாங்க வைத்தவர். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கே விருதினை வாங்கி கொடுத்தவர். சிவாஜி கணேசனை அப்படியே எந்த விதமான நடிப்பும் பெரிய அளவில் காட்டாமல் உள்ளது உள்ளபடி சராசரி மனிதனைப் போல் நடக்க வைத்து மாபெரும் வெற்றியை கொடுத்தவரோட மகனை அவர் நடித்த தாஜ்மஹால் படம் பெரிய அளவில் போகல. அவர் இத்தனைக்கும் ஏஆர் ரகுமான் மிகப்பெரிய உச்சகட்ட இசையை கொடுத்திருந்தார்.
தேவைப்படுகிற நேரத்தில் அந்த படத்தில் வந்து ஈச்சி எலுமிச்சிங்கிற படத்தையும் பாடலையும் பாட வச்சிருந்தார். பிரம்மாண்டமாக எடுத்து மிகப்பெரிய தோல்வியை தழுவினார். அதனால தான் நான் டைரக்ஷன் பண்ணுறேன், என்னப்பா என்னப்பா இப்படி நீங்கள் பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி வருத்தப்பட்டு அந்த ஒரு கனவு அவர்கிட்ட இருந்துக்கிட்டே இருந்தது. பாவம், அவருக்கு நினைவாகவில்லை. மகனை இழந்த தந்தை பாரதிராஜாவின் மனநிலையை நினைத்து பார்க்கவே முடியவில்லை. சற்று முன்னால் இறந்திருந்திருக்கிறார். பல படங்களில் அவர் நடிச்சிருக்கிறார். என்ன படம்னா தாஜ்மஹால், சமுத்திரம், தந்தையோட டைரக்ஷனில் கடல் பூக்கள். கடல் பூக்கள் நான் திருச்சியில் வச்சு பார்த்தேன். மிக அற்புதமான ஒரு படம். அப்புறம் அல்லி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம், சிற்பியோட இசையில் அருமையான பாடல்கள் இன்னைக்கு வரைக்கும் கேட்கலாம். நல்ல நாயகனாக வச்சு, எளிமையான கதாநாயகனாக வச்சு அந்த படத்தை எடுத்திருந்தார். அட்டகாசமான படம். ஓரளவுக்கு ஓடவும் செஞ்சது. ஏதோ நேரம் சரியில்லை, அவர் ஓடவில்லை. அப்புறம் பல்லவன், அதுக்கப்புறம் ஈரநிலம் தந்தையோட டைரக்ஷன்லேயே நடித்தார். மகாநடிகன், இதில் சாதுர்யம் அவருடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்த படம். அன்னக்கொடியும் கொடிவீரனுங்கிற படத்துலேயும் அவர் நடித்தார். அப்புறம் மகாநடிகன் என்கின்ற படத்திலே நடித்து வந்தார். ஆனால் இதில் சாதுர்யம் என்கின்ற படத்தில் நடிக்கும்போது தான் நந்தனா என்கின்ற கதாநாயகி கேரளாவில் இருக்கக்கூடிய குடி பிறப்பை வைத்திருக்கக்கூடிய அந்த பெண்ணை திருமணம் முடித்து தன் வாழ்க்கை இல்லறத்தை தொடங்கினார். மிகவும் அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் என்று கேள்விப்படுகிறோம். மிக நன்றாக இருக்கக்கூடியவர். அவருடைய மரணம் மனதை உலுக்குகிறது. அவர் என்ன சொல்கிறீங்க, என்னுடைய கடைசி ஆசையாக நான் நயன்தாராவை வச்சு டைரக்ஷன் பண்ணணும்னு சொல்லி அவர் ஆசைப்பட்டிருக்கிறார். வெப் சீரியஸும் இயக்கியிருக்கிறார். அந்த வெப் சீரிஸோட தலைப்பு என்னன்னு கேட்டால் ஸ்னேக் அண்ட் லாட்ஸ் அப்படிங்கிறத வந்து வெப் சீரிஸ் இப்போ வந்து முடிச்சிருக்கிறார் அவர் வந்து. அதை கூட அவர் பார்க்க முடியலை. இருதய அறுவை சிகிச்சை நேரத்தில் அவர் மரணம் அடைந்திருக்கிறார். பாரதிராஜாவின் நிலையில் இருந்து நாங்கள் அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு தங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.